ஆமென். நண்பர்களே, ஆண்டவர் நல்லவர். எனவே அவர் பெயரிலே நமக்கு நல்லதே நடக்கும். உறவுகளே, ஒரு முறை அன்னை தெரேசாவை பார்த்து ஒரு நோயாளி ஒருவர் எதையெல்லாம் பார்த்து என்றால், அவருடைய சேவையை பார்த்து, அவருடைய அன்பை பார்த்து, நீங்கள் இப்படியெல்லாம் செய்கிறீங்களே, நீங்கள் கடவுளா என்று கேட்டாராம். அதற்கு அன்னை மிக அழகாக பதில் சொன்னார்களாம், நான் கடவுள் அல்ல, நான் கடவுள் அல்ல, நான் கடவுளை போல் இருக்க முயற்சிக்கிறேன். இன்றைக்கு கிறிஸ்தவர்களாகிய நம்ம ஒவ்வொருவரும், ஏன் மனிதர்களாகிய நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து நம்முடைய சக மனிதர்கள் என்ன கேட்பார்கள்? நம்ம தான் யோசிச்சு பதில் சொல்லுவோம். அதுதான் இன்றைக்கு நற்செய்தியும் கூட. யோவான் நற்செய்தி 12வது அதிகாரம் 44-50 வரை உள்ள இறை வார்த்தையில, என்னை காண்பவர் தந்தையை காண்கிறார் என்று சொல்லுகிறார். அன்னை தெரசாவை பார்த்து ஒருவர் சொல்லுகிறார், நீங்க இவ்வளோ நல்லது பண்றீங்களே, நீங்க கடவுளான்னு கேட்கிறார். நம்மை பார்த்து இந்த உலகம் என்ன சொல்லும்? நம்ம எவ்வளோ மாறணும்னு யோசிங்க. உண்மையாகவே நம் செயல்கள் எல்லாம் பார்த்து நம்மோடு இருப்பவர்கள் நீங்க கடவுளா என்று கேட்பார்களா, இல்லை சாத்தானா என்று கேட்பார்களா? ஒவ்வொருவரும் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். அப்படின்னா வாழ்க்கையை மாற்றணும். மனிதர்களாகிய நம்மிடமிருந்து இந்த உலகம் அதிகமாக எதிர்பார்க்கிறது. நம்ம நிறைய எதிர்பார்ப்பு வைத்திருக்கிறோம், இருக்கட்டும், எதிர்பார்ப்பு உண்டு, அவர் தருவார். ஆனால் நம்மிடம் ஒரு எதிர்பார்ப்பு உண்டு. அதுதான் இன்றைக்கு நற்செய்தி ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார், என்னை காண்பவர் என் தந்தையை காண்கிறார். அப்படின்னா இயேசுவிடமிருந்து எதிர்பார்ப்பு இருந்தது. அவர் ஒரு திட்டத்திற்காக அனுப்பப்பட்டார். அதை முழுமையாய் அதை நடைமுறைப்படுத்த ஆண்டவர் செயலாற்றுகிறார் என்றால் நம்ம வாழ்க்கையிலும் ஒரு திட்டம் இருக்கிறது. உங்ககிட்ட இருந்து எதிர்பார்ப்பு இருக்கிறது. சக மனிதர்கள் உங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறார்கள். அன்பர்கள், யாரெல்லாம் இந்த காணொலி பார்க்குறீங்களோ, நீங்க அன்பு செய்ய வேண்டும் என்பது கட்டாயமாக இருக்கிறது. நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்பது கட்டாயமாக இருக்கிறது. நீங்கள் பிறரோடு கருணையோடு இருக்க வேண்டும் என்பது கட்டாயமாக இருக்கிறது. நீங்கள் பிறரை மன்னிக்க வேண்டும் என்பது கட்டாயமாக இருக்கிறது. இதையெல்லாம் வைத்துதான் இயேசு சொன்னார், என்னை காண்பவர் என் தந்தையை காண்கிறார். ஏனென்றால் அவர் அன்பு செய்தார், அவர் கருணை காட்டினார், அவர் மன்னித்தார். எனவே உறவுகளை நம்மை பார்த்து இந்த உலகம் எப்படி பேசும் என்பது நமக்கு தெரியும். எனவே நம்ம மாற்றிக்கொள்ளணும். அப்பா, மாற்றிக்கொள்வதற்கான ஆசீர்வாதத்தை கொடுங்கன்னு கேளுங்க. வாழ்க்கையில பிரச்சனை எல்லாம் மாறும். நமக்கு உள்ளார்ந்த மாற்றங்கள் வருகிற பொழுது வெளியில ஆசீர்வாதங்களை நம்மால் காண முடியும். நமக்குள்ள மாறணும். நம்ம ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறோம் நமக்கு நடக்கணும்னு. ஆனால் நம்மிடம் நிறைய எதிர்பார்ப்புகள் வைக்கப்படுகிறது. உலகம் நம்மிடம் இதை எதிர்பார்க்கிறது. உனக்கு எவ்வளோ அநியாயம் நடந்திருந்தாலும் அதை எல்லாம் தாண்டி நீ செய்ய கடமைப்பட்டிருக்கிறாய். அப்பா, அந்த ஆசீர்வாதத்தை கொடுங்கன்னு கேளுங்க. இந்த வாழ்க்கை விசாலமாய். இரண்டாவது இயேசு சொல்லுகிறார், நான் பேசுவது என்னுடைய வார்த்தைகள் அல்ல, என்னுடைய தந்தையினுடைய வார்த்தைகள்.
அப்படின்னா நம்ம எவ்வளோ ஆழமாக பேசணும், எவ்வளோ செயல்பாடு எவ்வளோ ஆழமாக இருக்கணும்னு என்று பாருங்கள். அவருடைய செயல்பாடுகளை எல்லாம் பார்த்து அவர்கள் தந்தையை அறிவார்கள் என்று சொல்லுகிறார். நான் பேசுவதா நானா பேசல, என் தந்தை வார்த்தையை பேசுகிறேன். அப்படின்னா தந்தையை புரிந்தால்தான் அதை பேச முடியும். என் தந்தையை நான் அறியாமல் என் அப்பாவை பற்றி நான் பேச முடியாது. நீங்க உங்கள் அப்பாவை அறியணும் அன்பர்களே. பைபிள் வாசிக்கணும். விவிலியம் வாசித்தால் தான் நீங்க பேசவே முடியும். நீங்க பைபிளே வாசிக்கவே இல்லை, பைபிளே வாசிக்கல, பைபிளை தொடுவதே கிடையாது. ஆனால் நான் அப்பாவுடைய பிள்ளை எப்படி சொல்ல முடியும்? நீ அப்பாவை அறியவே இல்லையே, நீ ஜெபத்திலேயே கிடையாது, நீ தினந்தோறும் ஜெபிப்பதே கிடையாது. எப்பயாவது கோயிலுக்கு போனா ஜெபிக்கிற, எப்பயாவது வேளாங்கண்ணிக்கு போனா ஜெபிக்கல, வாரத்துக்கு ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமை போனா ஜெபிக்கிற, அவன் தினந்தோறும் ஜெபிப்பதே கிடையாது. நீ எப்படி அவர் வார்த்தையை பிரதிபலிக்க முடியும்? நீ ஜெபமாலை சொல்வதே கிடையாது, நீ பாவ சங்கீர்த்தனம் செய்வதே கிடையாது. அப்ப நீ சொல்றதோ பேசுவதோ எப்படி அவர் வார்த்தையா இருக்க முடியும்? அன்பர்களே, நம்மை காண்பவர் நம் தந்தையை காணணும். இந்த உலகம் நம்மிடமிருந்து நிறைய எதிர்பார்க்கிறது. நமக்கு நிறைய எதிர்பார்ப்பு இருந்தாலும் இந்த உலகம் நம்மிடமிருந்து நிறைய எதிர்பார்க்கிறது. அப்படின்னா அதற்கு நாம் அவரிடம் இருக்கிற பொழுது அது நடக்கும் அன்பர்களே. எனவே உங்களோட யோசித்து பாருங்கள், என்னவெல்லாம் இந்த உலகம் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறது. மீண்டும் சொல்றேன், நமக்கு எதிர்பார்ப்புகள் உண்டுதான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனாலும் இந்த உலகம் நம்மிடமிருந்து நிறைய எதிர்பார்க்கிறது. என்னவெல்லாம் என்னோடு இருக்கிற சக மனிதர் எதிர்பார்க்கிறான். அது நட்பாக இருக்கலாம், அன்பாக இருக்கலாம், கருணையாக இருக்கலாம், மன்னிப்பா இருக்கலாம், உதவியா இருக்கலாம், உன்னுடைய நேரமாக இருக்கலாம். அவற்றை நான் தருவேன், அந்த ஆசீர்வாதத்தை தாங்கன்னு ஜெபிங்க. அப்படி நீங்க கொடுக்கிற பொழுது நீங்கள் பெறுவீர்கள். அப்படி நாம் கொடுக்கிற பொழுது அவரிடமிருந்து நாம் பெறுவோம். அதற்காக ஜெபிப்போம். நன்றி அப்பா. உன்னை காண்பவர் தந்தையை காண்பவர் காண்கிறார்கள் என்று சொன்னீரே ஆண்டவரே, நன்றி அப்பா. எங்களை பார்ப்பவர்கள் உன்னை பார்க்கணும் ஆண்டவர். எங்கள் ஒவ்வொருவரையும் தொடுங்க அப்பா. பிறருக்கு நாங்கள் என்ன செய்யணும் என்ற ஞானத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக, அவர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொள்ளும்படியாக, அதிலே எங்கள் ஆசீர்வாதம் அடங்கியிருக்கிறது என்ற இன்றைய செய்திக்காய் நன்றி ஆண்டவர். ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுங்க, ஆசீர்வதிங்க. ஆண்டவர் பெயரால் வாழ்வீர்கள். ஆண்டவர் பெயரால் நாம் சாட்சியமாய் வாழ்வோம். முடிந்த அளவிற்கு ஆண்டவர் பெயரில் பிறருக்காய் நில்லுங்கள், அவர் உங்கள் வாழ்க்கையில நிற்பார். முடிந்த அளவிற்கு உங்கள் வாழ்க்கையில ஆண்டவர் பெயரால் பிறருக்காய் நில்லுங்கள், அவர் உங்கள் வாழ்க்கையில் நிற்பார். ஆமென். ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் இந்த மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து சாட்சியமாய் உங்களை வாழ வைப்பாராக. அவர் கிருபையில நீங்கள் ஆசீர்வாதத்தை காண்பீராக. ஆமென். எனவே அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் பிற்பகல் 3 மணி அளவில் இது ஆராதனையானதை வழங்கி கொண்டிருக்கிறோம். எனவே யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. God bless you.